மௌரியர்களை தொடர்ந்து இந்தியாவிலே குஷாணர்கள் ஆட்சி ஆரம்பித்தது. இந்தியாவின் வடகிழக்கு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இந்த சமயத்தில் நடந்த சில நிகழ்வுகள் துணைக்கண்டத்தினுடைய வரலாற்றிலே நுழைந்துவிட்டன. பழங்குடியினரின் தொடர் சூறையாடல்களை தடுப்பதற்காக சீனாவிலே கட்டப்பட்ட பெருஞ்சுவருடைய முதல் கட்டடப்பணி முடிவடைந்திருந்த காலகட்டம் அது. யூசி என்னும் பழங்குடிகள் பொது ஆண்டிற்கு முன்பு 165ஆம் ஆண்டிலே அப்படி தடுக்கப்பட்ட பழங்குடி மக்களிலே ஒரு குழுவினர். மேற்கு நோக்கி சென்ற அவர்கள் இதர பழங்குடி மக்களை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு பாக்டீரியாவிலே வந்து குடியமர்கிறார்கள். அதே சமயம் தங்களது வலுவான இருப்பிடமான பாக்டீரியாவிலே இருந்து துரத்தப்பட்ட கிரேக்கர்கள் வேறு வழி இல்லாமல் இன்றைய பாகிஸ்தானுக்கு மேற்கிலே தட்சசீலம் நகரத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய காந்தாரத்திற்கு சென்று குடியேறுகிறார்கள். காந்தாரத்திலே பெருமளவிலே பௌத்தர்கள் அப்பொழுது வசித்து வந்தார்கள். கிரேக்க ஆட்சியாளர்கள் பௌத்த அறிஞர்களை தங்களுடைய ஆலோசகர்களாகவும் நியமித்துக் கொள்கிறார்கள். இந்த ஏற்பாடு பௌத்தர்களுடைய ஆன்மீக, சமூக, பொருளாதார, கலாச்சார தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய வகையிலும் இருந்தது. அரசு ஆவணங்களிலே கிரேக்க மொழி பயன்படுத்தப்பட்டது. கிரேக்க நாணய முறையும் அறிமுகப்படுத்தப்பட்டது. கிரேக்க ரோம அழகியல் கூறுகளை கொண்ட தனித்துவமிக்க சிற்பக்கலைபாணி ஒன்று இந்தியாவிலே செழிக்கவும் துவங்கியது. ஆக பொது ஆண்டினுடைய முதல் நூற்றாண்டிலே யூசி இனக்குழுவைச் சேர்ந்த குஷாணர்கள் எனப்படும் பிரிவினர் காந்தாரத்திற்கு வந்து பிறகு இந்தியாவினுடைய வடகிழக்கு பகுதிகளுக்கு சென்றார்கள். இந்த குடிபெயர்வுதான் ஆசியாவினுடைய இரண்டு முக்கியமான வணிக பாதைகளை அவர்கள் கைப்பற்றுவதற்கும் உதவியது. 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த ஆரியர்களைப் போலவே குஷாணர்களும் குதிரையேற்றத்திலே வல்லவர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஆக்கிரமிப்பாளர்களாக வந்தார்களா, ஏற்கனவே இங்கிருந்த ஆட்சியாளர்களின் கூட்டாளிகளாக வந்தார்களா, அல்லது அகதிகளாக வந்தார்களா என்பது வரலாற்று ஆதாரங்களிலே விவாதத்திற்கு உரியதாகவே இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் குஷான அரசர்கள் தங்களை சொர்க்கத்தினுடைய புதல்வர்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டார்கள். இது அந்த காலகட்டத்திலே சீன அரசர்கள் தங்களுக்கு சூட்டிக்கொண்ட ஒரு பட்டம். குஷான அரசர்களில் மிகவும் புகழ்பெற்றவரான கனிஷ்கர் பொது ஆண்டினுடைய 127 ஆட்சிக்கு வந்தார். கேஷ்கர் முதல் கங்கை படுகரை வரை விரிவிருந்த பேரரசை அவர் ஆட்சி புரிந்தார். இன்றைய பெஷாவர் நகரமான புருஷபுரம், யமுனை ஆற்றங்கரையில் அமைந்த மதுரா ஆகிய இரண்டு நகரங்களை தன்னுடைய தலைநகரங்களாக கொண்டிருந்தார். அசோகரை போலவே குஷானரும் பௌத்த மதத்திற்கு மாறுகிறார். 500க்கும் மேற்பட்ட பௌத்த பிக்குகள் கலந்து கொண்ட பௌத்த மாநாடு ஒன்றை அவர் கூட்டுகிறார். பௌத்த தத்துவ நூல்களை பிக்குகள் அந்த மாநாட்டிலே முழுமையாக மறு ஆய்வும் செய்தார்கள். ஆக பௌத்த மடாலயங்கள் பெரும் பொருளாதார அமைப்புகளாக உருவெடுத்தன. வணிகம், மது உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு செயல்பாடுகளில் அவை ஈடுபட்டன. மத்திய ஆசியாவிலும் சீனாவிலும் புத்தருடைய போதனைகளை பரப்புவதற்கான இயக்கத்திற்கு தேவையான பொருளாதார உதவியை இதன் மூலமாக அவர்களால் செய்ய முடிந்தது. பின் நாட்களிலே இந்த ராஜ்யத்தின் சில பகுதிகளிலே புத்தருடைய உருவமும் கிரேக்க எழுத்துக்களும் பதித்த நாணயங்கள் புழக்கத்திற்கு வந்தன. பெர்ஷியா, ரோமபுரி, கிரேக்கம் இவற்றினுடைய தெய்வங்களின் உருவங்களோடு பிராமணிய இந்தியாவினுடைய தெய்வ உருவங்களுமே கூட நாணயங்களிலே இடம்பெற ஆரம்பித்தது. காந்தாரா பௌத்த கட்டிடக்கலையை ஆதரித்து வளர்த்தது. இந்திய நாகரிகத்திற்கு கனிஷ்கர் செய்த பங்களிப்புகளிலே சில பண்டைய ரோமானியர்கள் அணிந்தது போன்ற தளர்வான முழுநீள அங்கியும் மத்திய தரைக்கடல் பகுதியில் இருந்த மக்களின் தலைமுடி பாணியும் முக அமைப்புகளும் கொண்ட புத்தரின் முழு உருவச் சிலைகள் கிரேக்க ரோமக்கலையின் தாக்கத்திற்கான சான்றாக திகழ்கின்றன. வடமேற்கு இந்தியாவிற்கு வந்த பட்டுப்பாதையின் வழியே பயணித்து இடம்பெயர்ந்த சிற்பிகள் இந்த சிலைகளை செய்திருக்க கூடும் என்று யூகிக்கப்படுகிறது. தட்சசீலத்தை சுற்றியிருந்த பகுதிகள் புத்த மதத்தின் மையமாக மாறியது. இப்பகுதிகளிலே நூற்றுக்கணக்கான தூண்கள் அமைக்கப்பட்டன. சிறிய கோயில்களில் இருந்து அந்த காலத்தில் உலகின் மிக உயரமான கோபுரம் வரைக்கும் பலவிதமான கட்டுமானங்கள் இவற்றிலே இருந்தன. புருஷபுரத்திற்கு வருபவர்களை வரவேற்கும் விதமாக தங்க முலாம் பூசிய நகைகள் கொண்ட 13 குடைகளும் அமைக்கப்பட்டது. பௌத்தத்திற்கு அளித்த ஆதரவு, போர்ப்படையில் குதிரைப்படையை சேர்த்தது ஆகியவற்றை தவிர்த்துவிட்டு நாடோடி இனத்தவர்களிடம் இருந்து இந்திய நாகரீகம் எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை. கனிஷ்கருக்கு அடுத்து ஆட்சிக்கு வந்தவர்கள் பற்றி பெரிதாக எந்த தகவலும் கிடைக்கவில்லை. அவர்கள் உருவாக்கிய சாம்ராஜ்யமே கூட அதற்கு பின்பு சிதறியது. ஆனாலும் கூட ஆப்கானிஸ்தானிலும் காஷ்மீரிலும் காந்தார கலை செழித்து வளர்ந்தது. 2ஆம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட பௌத்த மடாலய மையமான பாமியான் பாக்டீரியாவுக்கும் தட்சசீலத்திற்கும் இடையில் உள்ள பாதையிலே அமைந்திருக்கிறது. பாமியானின் குறுகிய பள்ளத்தாக்கின் கூர்முனை பகுதிகளில் அகழ்ந்து உருவாக்கப்பட்ட புனித குகைகள் மடாலயத்தின் வசிப்பிடங்களாக இன்னமும் இருக்கின்றன. 53 மீட்டர் உயரம் கொண்ட சிலை உள்ளிட்ட புத்தருடைய மாபெரும் சிலைகளோ 2001 மார்ச் மாதம் தாலிபானுடைய விக்கிரக அழிப்பாளர் குழுவால் தரைமட்டமாக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.